ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
தமிழக மக்கள் விரும்பும் நம்ம தங்கமயில் இப்போ சென்னையிலும் கோலாகல ஆரம்பம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
ஐஎன்டியுசி எனப்படும் இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரசின் 252வது மாநில செயற்குழு கூட்டத்தை Dindigul ரவுண்ட் ரோட்டில் உள்ள மண்டபத்தில் நடத்த மாநில தலைவர் ஜெகநாதன் ஏற்பாடு செய்திருந்தார். பல மாவட்டங்களில் இருந்தும் செயற்குழு உறுப்பினர்கள் வந்திருந்தனர். ஆனால் கூட்டம் தொடங்கும் நேரத்திற்கு முன்னதாகவே ஆதரவாளர்களுடன் வந்த மாநில பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தன்னிச்சையாக செயற்குழு கூட்டத்தை நடத்தினார். இதனால் மாநில தலைவர் ஜெகநாதன் ஆதரவாளர்கள் கூட்டத்தை நடத்த விடாமல் தடுத்ததால் இருதரப்பினர் இடையே கடும் வாக்குவாதம், தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மாநில பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தரப்பினர் வைத்திருந்த பேனரை எதிர்த்தரப்பினர் கிழித்து அப்புறப்படுத்தினர்.
நிறைவேற்றினோம். இந்த கூட்டத்திலே, செயற்குழு கூட்டத்திலே எந்த விதமான தீர்மானமும்
போலீசார் இருதரப்பினரையும் தடுத்தனர். செயற்குழுவை கூட்டுவதற்கு பொதுச் செயலாளருக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது என்பதற்கான கோர்ட் உத்தரவு இருப்பதாக போலீசாரிடம் கூறிய பன்னீர்செல்வம் தரப்பினர் மாநில செயற்குழு முடிந்துவிட்டதாக கூறி அங்கிருந்து கிளம்பி சென்றனர். அதன்பின் ஐஎன்டியுசி மாநில தலைவர் ஜெகநாதன் தலைமையில் மற்றொரு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. ஐஎன்டியுசி சொத்தை முறைகேடாக விற்று கையாடல் செய்ததாக மாநில தலைவர் ஜெகநாதன் மீது பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தரப்பில் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் தனித்தனி கோஷ்டியாக செயல்பட்டு வருகின்றனர். இது மாநில செயற்குழுவில் வெளிப்பட்டுள்ளது.
செக்ரட்டரி ஜெனரலான நான் தான் அந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும், கூட்டுகிற அதிகாரம் எனக்குத்தான் இருக்கிறது. ஆனால் அவர் தன்னிச்சையாக இந்த கூட்டத்தை கூட்டி முடிவெடுத்திருக்கிறார். இது தவறு என்று சுட்டி காட்டியிருக்கிறோம். கோர்ட்லேயே நாங்கள் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கியிருக்கிறோம். அதாவது இந்த கூட்டத்திலே எந்த தீர்மானமும் நிறைவேற்றக்கூடாது, இரங்கல் தீர்மானம் தவிர என்று கோர்ட்டிலே உத்தரவு பெற்றிருக்கிறோம். நிறைய சொத்துக்களை சுமார் இதுவரை 8 கோடி ரூபாய்க்கு சொத்து விற்று தலைவர் கையாண்டிருக்கிறார். அதை சுட்டி காட்டி கேட்டிருக்கிறோம். அதனால்தான் லோக்கல் அந்த அம்மாவுக்கு தெரியும், அட்வொகேட் அவங்க மூலயமா தான் ஒரு சொத்தை கிரயம் பண்ணி, அவங்க தகவல் கையில் வச்சுருக்காங்க, கிரயம் பண்ணியிருக்காங்க. அதை கண்டித்த உடனே தான் கோபப்பட்டு அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கினாங்க.
1000 பேர் 1000 சொல்லுவாங்க. தமிழ்நாடு ஐஎன்டியூசியின் செயற்குழு இதுதான்.
95%.
அதை பற்றி தெரியாதுங்க. அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அதுக்கு தமிழ்நாடு ஐஎன்டிசிக்கு அதுக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது.
அதிகாரப்பூர்வமான
அதிகாரப்பூர்வமான தமிழ்நாடு ஐஎன்டியூசி கூட்டம் என்பது இதுதான்.
இது அதிகாரப்பூர்வமான கூட்டம் தான்.
எது இது சம்பந்தமான நடவடிக்கை அகில இந்திய ஐஎன்டிசியோடு கலந்து கொண்டு அதற்கு பின்னால் நடவடிக்கை எடுக்கப்படும்.